நான் ஃபஸ்ட்டு இந்த லைவ் போட்ட ஃபஸ்ட் ஸ்டார்டிங்லேயே அதை பின் பண்ணியிருக்கணும். நான் இப்போ தான் ஞாபகம் வருது. சிஸ்டர் போய் ரெஸ்ட் எடுங்க, பாவம் நீங்கள். இல்லை சிஸ்டர், ரொம்ப நாள் ஆச்சு லைவ் போட்டு. ரொம்ப வாட்ச் ஹவர்ஸ் வேறு கம்மியாக போயிட்டு இருக்கு. அதனால் இப்போ கொஞ்ச நேரம் போடுவோம் லைவ் அப்படின்றதுனால தான் வந்தேன். சரி, இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் லைவ் போடலாம், அதுக்கப்புறம் கட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு, வேற ஒன்றும் இல்லை. உடம்பு பார்த்துக்கோங்க sister. Okay sister, okay okay. அம்முக்குட்டி சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சிஸ்டர். நீங்க சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் டைம் லைவ்க்கு வந்திருக்கீங்க. Thank you so much. அங்கே கிளைமேட் எப்படி இருக்கு சிஸ்டர்? சிஸ்டர், எங்க நேற்றுலாம் சரியான மழை. நியூஸ்லலாம் பார்த்துருப்பீங்களே, ரயில் தண்டவாளம் ஃபுல்லாக தண்ணி, சரியான மழை. நேற்று 7 மணிக்கு ஆரம்பித்த மழை கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் பெஞ்சிச்சு. சக்க மழை, சரியான மழை, இடி, செம்ம இடி, கரண்ட் கரண்ட் மொத்தம் ஆஃப். சக்க மழை பெஞ்சிச்சு. இப்போ நான் அப்படிதான் இருக்கு. நான் திண்டிவனம். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
எங்கேயும் நேத்து மழை தான் சிஸ்டர். அப்படியா சிஸ்டர்? பெங்களூர்லாம் கூட மழையா? பாருங்களேன். நேத்து இது முந்தா நேத்து சொன்னாங்க, சென்னை வந்து இடி மழை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்புறம் நேத்து முந்தா நேத்து ஃபுல்லா வந்து கிளைமேட் வந்து மழை வரல. வெயில் மட்டும் லைட்டா காஞ்சிச்சு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நேத்து அப்படிதான் வந்து வானம் மூடிச்சு, வானம் திறக்குது, மூடுது, மேகம் வருது, மறுபடியும் கலையுது. அப்படிதான் இருந்துச்சு. ஆனா நேத்து ஈவினிங் தான் செக்க மழை. மணி 7 மணிக்கு வந்துச்சு மழை. சரியான மழை. இதுக்கப்புறம் மழை காலம் தான் போல இருக்குது. துணிங்கெல்லாம் காயறது தான் கஷ்டம். இதுக்கப்புறம் துணியெல்லாம் இதுக்கப்புறம் காலையிலே துவைச்சு காய வச்சிடணும். மழை வந்தாலும் வரலனாலும் அது பாட்டுன்னு கொடியில போட்டுன்னு அது பாட்டுன்னு காற்றுல ஆறின்னு கிடக்க வேண்டியது தான். மழைக்காலம் வந்தால் கொஞ்சம் துணிங்க துவைக்க கஷ்டமா இருக்கு, வேலைக்கு போக முடிய மாட்டேங்குது. ஆனால் வெயில் காலம் வந்தால் எப்படாப்பா இந்த வெயில் காலம் முடிய போகுதுன்னு இருக்குது. ரெண்டுமே கஷ்டமாக தான் இருக்குல்ல, என்ன பண்ணுறது? வீட்டுக்குள்ள போடுங்க சிஸ்டர் துணியெல்லாம். அப்படிதான் சிஸ்டர், கொடி கட்டி வச்சிருக்கேன் உள்ள. வெளியில காய போட முடியாத டைம்ல உள்ள கொடி கட்டி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளதான் போட்டு வச்சிருக்கேன். அப்படிதான் பண்ணின்னு இருக்கேன். என்ன பண்றது?